ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் அருண் விஜய் நடித்த ரெட்டத்தலை படத்தோட ட்ரெய்லர் ஈவெண்ட்ல இந்த படத்தோட டைட்டில் அஜித் சார் தான் வச்சிருந்தாரு அப்படின்னு ஒரு செம்மையான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அங்க அருண் விஜய் கிட்ட நீங்க இந்த படத்துல தலை அப்படின்னு அஜித் சாரோட நேம ரெஃபரன்ஸ் வச்சிருக்கீங்க, ஸோ இந்த டைட்டிலை வாங்க அஜித் சார்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்டப்ப நான் அஜித் சார்கிட்ட டைரக்டா பேசல, பட் சுரேஷ் சந்திரா கிட்ட பேசினேன். இதை பத்தி அவர் சொன்னாரு, இது வந்து அஜித் சார் அவரோட பர்சனலா ஒரிஜினலா இந்த டைட்டிலை அவர் வச்சிருந்தாரு, ஸோ இதை உங்களுக்காக அவர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த டைட்டிலை எனக்கு கொடுத்தாரு. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அண்டி என்ன இருந்தால் படத்துக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய படங்கள் புக் ஆக ஆரம்பிச்சது. நான் நிறைய படங்கள்ல ஹீரோவாகவும் அண்ட் சில படங்கள்ல சப்போர்ட்டிவ் ரோல் அண்ட் நெகட்டிவ் ரோல்லாம் நடிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அறிந்தால் படம் தான். ஏன்னா என்ன அறிந்தால் என்ன அப்படி மாத்திடுச்சு. படத்துல எந்த ரோல் அப்படின்றது தான் முக்கியம். அது கதையில நல்ல சப்போர்ட்டிவா இருந்தா கண்டிப்பா நடிக்கலாம். அது யார் கூடன்றது முக்கியம், அந்த டைரக்டர் யாருன்றது முக்கியம். அதுதான் எல்லாத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமா எனக்கு இருந்தது. அண்டு ரெட்டத்தலை படம் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபிலிம். இப்போ லாஸ்ட்ல நான் இட்லி கடை படத்துல நடித்தேன். தனுஷ் அவர்கள் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. ஸோ அந்த ரோல் தானே நான் நடிக்காம இருந்துட்டா கண்டிப்பா அந்த ரோல்ல வேற யாரா நடிச்சிருப்பாங்க தான். ஆனா எனக்கு அந்த ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனாலதான் அதுல நான் நடித்தேன் அப்படின்னு சொல்லி அருண் விஜய் சொல்லியிருக்காங்க. அண்டு என்ன அறிந்தால் படத்துல இருந்து அருண் விஜயை நம்ம தலை ஃபேன்ஸ் செம்மையா கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஏன்னா அஜித் சாருக்கு ஈக்குவலா அப்படி ஒரு வில்லனிசம் பண்ணிருப்பாரு அருண் விஜய். அண்ட் ரெட்டத்தலை படத்தோட டைட்டில் நம்ம அஜித் சார் தான் வச்சிருந்தாருன்றத இப்ப அருண் விஜய் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.